இங்கே என்ன நடக்குதுன்னா, இந்து நம்பிக்கைகள்னா அதை ஆய்வு பண்ணுவோம், புத்த நம்பிக்கைகள்னா அது சரின்னு சொல்லுவோம்னு ஒரு தரப்பு இருக்கு. இப்போ இந்துத்துவா என்ன வேலை பண்ணிட்டு இருக்கோ அந்த வேலையை இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்த ஒரு மதம் புத்த சமயம். அப்போ இவங்க முன்வைக்கக்கூடிய அந்த நிறைய புராணங்கள் இருக்குல்ல, அது வந்துட்டு இந்துத்துவாவுக்கு முன்னோடியா இருந்திருக்கு.
ஓகே.
முதல்ல ராமாயணத்தை ஜனக ஜாதகான்ற பேர்ல எழுதினது புத்த மதம் தான்.
ஓகே.
புத்த மதத்துக்கு பின்னாடி தான் வந்துட்டு இவங்க அதை எடுத்துக்கிறாங்க. ஆமா, இங்க தமிழ்நாட்டுல வந்து இப்போ பாத்தீங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து புத்த மதத்து மேல ஒரு பாசம் இருக்கும் பெருசா. இலங்கையில இனப்படுகொலை நடந்திருந்தாலும் புத்த மதம் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இங்க உருட்டி திரிவாங்க.
தமிழ்நாடு
நான் என்ன கேட்குறேன், பகவான் புத்தர் வந்துட்டு ஒரு மத நெறியாளரா, ஒரு அரசரா, இல்லை சமயக்காரரா?
அவர் ஒரு அரசர் தானாங்க ஃபர்ஸ்ட்.
அரசர் முதல்ல, அதுக்கு பின்னாடி மத நெறியாளர் தான் பண்ணாரு.
ஆமா.
நல்லெண்ணெயை வந்து எங்க ஆட்டி கண்டுபிடிச்சாரு? ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா நமக்கு அறிவு வேணாம். நம்ம தோ பரமசிவன் அவர்கள் வந்துட்டு சொன்ன ஒரு கருத்து, விடுதலை இதெல்லாம் அடிக்கடி வெளிவந்த கருத்து என்னன்னா, விஜயநகர் காலகட்டத்திற்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் தீபாவளி கொண்டாட்டங்கள் வந்தது அப்படின்னு. இன்னைக்கு கூட முகநூல்ல எல்லாம் பகிர்ந்துகிட்டு இருப்பாங்க. நேற்று வந்து உதயநிதி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், தெரிவிச்சிருக்காரு தீபாவளி தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள்ன்ட்டு.
ம்.
ஏன்னா இப்போ மற்றவங்கெல்லாம் கொண்டாடுறப்போ அது மூட நம்பிக்கையா இருக்கும், திராவிட இயக்கத்தினர் கொண்டாடுறப்போ பகுத்தறிவா மாறிடும் இல்லைங்களா? அதனால இனிமேல் பகுத்தறிவு தீபாவளின்னு அதுக்கு பேர் மாத்திருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் ஒரே தெய்வம் தான் கொற்றவை. கொல் தவ்வை அப்படின்னு பிரிக்கலாம். இந்த கொற்றவை தான் அவங்க கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த கொற்றவை என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெரிய போர் பண்ணி எல்லாரையும் ஜெயிச்சாங்க அப்படின்றாங்க. அந்த பெரிய போர் வந்துட்டு ஒரு 9 நாள் நடந்திருக்கு. 9வது நாள் தான் இவங்க வந்துட்டு இவங்க முக்கியமான ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு போறாங்க. ஜெயிச்சு 10வது நாள் ஜெயிச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த 10வது நாள் வந்து விஜயதசமி. நம்ம வீட்டில் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா தான் அன்னைக்கு வந்து விளக்கேற்றுவோம், ஞாபகம் இருக்குல்ல? தலைமாட்டில் விளக்கேற்றுறதுன்னு இருக்கும். இன்னொன்று, துக்கத்துக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி தலைமுழுக்கும்
இந்த ரெண்டுமே நம்மள்ட்ட தமிழர்கள்ட்ட இருக்கிற ஒரு வழக்கம்.
இருக்கிற வழக்கம். ஆனால் எதுக்கான வழக்கம்
ஒரு மரணத்துல, ஒரு துக்கத்துல, ஒரு துர்நிகழ்வுல பண்ணுவோம் இதை.
பண்ணுவோம்? தீபாவளி திருநாள் அப்படின்ற ஒரு நல்ல நாளில் நம்ம என்ன பண்ண சொல்றாங்கன்னா, நல்லெண்ணெய் தேய்ச்சி தலைமுழுகிட்டு விளக்கு வைக்க சொல்றாங்க. இப்போ என்னன்னா, இந்தியா அப்படின்னு இன்னைக்கு ஒரு நாடாக சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி முன்னாடி வந்துட்டு பல்வேறு நாடுகளை உள்ளடக்கிய பகுதி. அசோகர் வந்து தமிழ்நாட்டை இந்தியான்னு சொல்லலை, அண்டை நாடுன்னு சொல்றாரு.
ஓ.
சேர சோழ பாண்டியர் அப்புறம் வந்துட்டு சத்தியபுத்திரர் இவங்கெல்லாம் இருந்த அண்டை நாடாக, அண்டை நாடுன்னு தான் ஒரு அசோகர் குறிப்பிடுறார். அசோகர் காலத்துல அது அண்டை நாடு. வடக்குல அவங்க வந்துட்டு வெற்றி திருநாளாக கொண்டாடுறாங்கன்னா எனக்கும் அந்த வெற்றி திருநாளாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு மீண்டும் இணைகிறார் எழுத்தாளர், நாணயவியல் மற்றும் வரலாற்று அறிஞர் மரியாதைக்குரிய திரு mannar mannan அவர்கள். வாரனோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி உங்களை வந்து நெடுநாள் கழிச்சு சந்திக்கிறதுல. 4th Estate Tamil சார்பாக அவங்க நேர்கள் ரொம்ப நாளாக வந்து விரும்பி கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விவகாரம் உங்களுடைய வருகை அப்படிங்கிறது தான். நம்ம இன்னைக்கு இருக்கிற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீப ஒளி திருநாள், தீபாவளி அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பொதுவான ஒரு பேரில் நம்ம பார்க்குறோம். ஸோ தீபாவளியை ஒட்டி இன்னைக்கு நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசுகிறாங்கண்ணா. ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்த மதத்தினுடைய ஒரு வழித்தோன்றலாக அயோத்திதாச பண்டிதரே குறிப்பிட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் இல்லைங்க, இது வந்து வேற ஒரு தமிழ் மன்னனை கொன்னதுக்காக கொண்டாடுற ஒரு விழாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, அவர் தமிழ் மன்னரே இல்லைங்க அப்படின்னு சொல்ற ஒரு வாதங்கள் இருந்துகிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த தீபாவளியை ஒட்டி இருக்கக்கூடிய பேசுற பொருள் என்ன? இதுக்கும் நமக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா?
அது ஒரு விஷயத்தை பற்றி ஒரு ஆய்வு பண்ணுறோம் அப்படின்னா ஆய்வு பண்ணணும், இல்லை நம்பிக்கைனா நம்பிக்கைன்னு விட்டுறணும். இங்கே என்ன நடக்குதுன்னா, இந்து நம்பிக்கைகள்னால் அதை ஆய்வு பண்ணுவோம், புத்த நம்பிக்கைகள்னால் அது சரின்னு சொல்லுவோம்னு ஒரு தரப்பு இருக்குது. இப்போ இந்துத்துவா என்ன வேலை பண்ணிகிட்டு இருக்கோ அந்த வேலையை இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்த ஒரு மதம் புத்த சமயம். இன்னைக்கு இவங்க வந்து மாட்டிறைச்சி மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா இறைச்சியே சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னவங்க புத்த சமயத்தை சேர்ந்தவங்க. மீனவர்கள் நாளைக்கு மீன் பிடிக்க போகக்கூடாது, மக்கள் வந்து இறைச்சியே சாப்பிடக்கூடாது, இறைச்சியை கைவிட்டுருங்க அப்படின்னு சொன்னவர் தான் அசோகர். கல்வெட்டெல்லாம் இருக்குது. அப்போ வந்துட்டு மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறவங்க கொடுங்கோல் ஆட்சி பண்ணுறாங்கன்னா இறைச்சியே சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னவங்க என்ன ஆட்சி பண்ணாங்க? கேள்வி இருக்கு இல்லைங்களா? புத்த சமயத்தை சேர்ந்தவங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. எதை கேட்டீங்கனாலும் புத்தர் தான் கண்டுபிடிச்சாருன்னு சொல்லுவாங்க. தமிழ் மொழியையும் பிராகிருத மொழியையும் சமஸ்கிருத மொழியையும் பகவான் புத்தரே உருவாக்கினார் அப்படின்லாம் அவங்க நூலில் இருக்குது. அயோத்திதாச பண்டிதர் மாதிரியான நபர்கள் அதை வந்துட்டு மத அடிப்படையில் அதை ஏற்றுக்கிட்டவங்க.
அப்படியா?
ஆமாம், Tamil மொழி வந்து புத்தர் உருவாக்குனார்னா புத்தர் காலத்துக்கு முன்னாடி தமிழ் மொழி இருக்கக்கூடாதுல்ல.
Okay okay
அவர் வந்துட்டு கிமு 6ஆம் நூற்றாண்டு தமிழ் மொழியினுடைய கல்வெட்டு நமக்கு அந்த பானை ஓடுகளில் கிடைக்கிறதெல்லாம் வந்துட்டு 7ஆம் நூற்றாண்டுல கிடைக்குது. அப்போ என்ன கதை? அப்போ இவங்க முன்வைக்கக்கூடிய அந்த நிறைய புராணங்கள் இருக்குல்ல, அது வந்துட்டு இந்துத்துவாவுக்கு முன்னோடியாக இருந்திருக்கு.
okay
முதல்ல ராமாயணத்தை ஜனக ஜாதகான்ற பேர்ல எழுதினது புத்த மதம் தான்.
okay.
புத்த மதத்துக்கு பின்னாடி தான் வந்துட்டு இவங்க அதை எடுத்துக்கிறாங்க. அப்போ எப்படி வந்து ஒரு விஷயத்த மத ரீதியாக கொண்டு வர்றதுன்றதுல புத்த மதத்தை சேர்ந்தவங்க கை தேர்ந்தவர்கள். ஆய்வாளர் வின்ஸ்மன் ஸ்மித் வந்துட்டு அதை பற்றி நிறைய ஆய்வு பண்ணி கட்டுரையெல்லாம் எழுதியிருப்பாங்க. புத்த மதத்தை சேர்ந்தவங்க எப்படிலாம் பொய் சொல்லுவாங்க அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அதில் ஒரு பொய் தான் வந்து புத்தர் தான் நல்லெண்ணெயை கண்டுபிடிச்சாரு அப்படின்றது. தமிழ்நாட்டில் இந்தியாவில் அகழாய்வு முடிவுகளின்படி அதுக்கு முன்னாடியே நல்லெண்ணெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க.
இந்த எண்ணெய்ங்கிற சொல்லே வந்துட்டு எள் நெய்ன்னு வந்தது தான்.
ஆமா, எள்ளிருந்து வரக்கூடிய நெய்ன்ற மாதிரி சொல்லுவாங்க.
பசு நெய் மாதிரி அப்படிதான் வந்தது. அப்போ அந்த எள் எப்பயோ இங்கே வந்துட்டு எப்பயோ இதுலேருந்து எண்ணெய் எடுக்க கற்றுக்கிட்டோம். புத்தர் வந்து சாப்பிட்றப்பயே அவர் வந்து நல்லெண்ணெய்லாம் சாப்பிட்டு தான் வந்திருப்பாரு. அவர் ஒன்றும் நல்லெண்ணெயை கண்டுபிடிக்கல. அன்னைக்கு வந்து தீபாவளி கொண்டாடினாங்கன்றது ஒரு பௌத்த அடிப்படைவாத கருத்து.
ஓகே.
ஆமாம், இங்கே தமிழ்நாட்டில் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து புத்த மதத்து மேலே ஒரு பாசம் இருக்கும் பெருசாக. இலங்கையில் இனப்படுகொலை நடந்திருந்தாலும் புத்த மதம் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உருட்டிட்டு திரிவாங்க
தமிழ்நாட்டுல தமிழ் தேசியத்தை தன் கட்சியின் கொள்கையை வச்சிருக்கிறவங்களே புத்த மதங்களுடைய புத்த சடங்குகளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க இன்னைக்கும்.
இருக்கிறாங்க. ஏன்னா புத்த மதம் பற்றின ஒரு புரிதல் இல்லை அவங்களுக்கு. அப்போ புத்த மதம் ஒரு அடிப்படைவாத கருத்தை சொல்லுதுன்னா அதை பகுத்தறிவுன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. மதவாதம்னா எந்த மதம் ஒரு கருத்தை தவறாக சொன்னாலும் அதை எதிர்க்கணும் இல்லைங்களா?
உண்மை. அது இந்து மதமா இருந்தானா, கிறிஸ்தவமா இருந்தானா, புத்தமா இருந்தானா, இஸ்லாமா இருந்தானா,
இருந்தா இருந்தானே நான் என்ன கேட்குறேன், பகவான் புத்தர் வந்துட்டு ஒரு மத நெறியாளரா, ஒரு அரசரா, இல்லை சமயக்காரரா?
அவர் ஒரு அரசர் தான் நாங்க ஃபர்ஸ்ட்.
அரசர் முதல்ல, அதுக்கு பின்னாடி மத நெறியாளர் தான் பண்ணாரு. நல்லெண்ணெயை வந்து எங்கே ஆட்டி கண்டுபிடிச்சாரு? ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா நமக்கு அறிவு வேணாம், தொல்லியல் ரீதியாக அதுக்கு சான்று இருக்கான்னு பார்க்கணும்ல. அதெல்லாம் எந்த அறிவும் கிடையாது. பகவான் புத்தர் தான் தமிழை உருவாக்குனார், பகவான் புத்தர் தான் வந்து எல்லை உருவாக்குனார். என்ன கதை? புத்த மதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அடிப்படைவாத மதங்கள்ல ஒன்று. வானம்ங்கிறது ஒரு பூதமே கிடையாதுன்னு புத்த மதம் சொல்லியிருக்கு. மனம்னு ஒரு புலனே கிடையாது. நம்ம வந்து இந்த ஆறு அறிவுன்றோம், ஆறாவது அறிவுலாம் கிடையாதுங்க மனுஷருக்குன்றது புத்த மதம். இப்போ மனோதத்துவ இயல்னு இன்னைக்கு ஒரு இயல் இருக்கா இல்லையா?
ஆமா இருக்கு.
வானியல்னு ஒரு துறை அறிவியல் இருக்கா இல்லையா? இது ரெண்டும் புத்த மதத்தினுடைய அடிப்படை கருத்துக்கு எதிரானது. இரண்டுமே இல்லை. புத்த மத புத்தர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொல்லுவியா நீ? அதனால இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாதங்கள் ஒன்று, மத அடிப்படைவாதங்கள் ஒன்று, புத்த மத அடிப்படைவாதம். அதை பின்பற்றுறவங்க வந்துட்டு புத்தரோட அதை இணைச்சு கதையெல்லாம் சொல்லிக்கிறாங்க. அது வந்துட்டு அந்த மத கருத்துன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர அது வந்து ஆதாரபூர்வமான கருத்து கிடையாது. தமிழர்கள் வந்துட்டு தீபாவளி திருநாளை கொண்டாடினாங்களா அப்படின்னா பெருசாக கொண்டாடலை. நம்ம தோ பரமசிவன் அவர்கள் வந்துட்டு சொன்ன ஒரு கருத்து, விடுதலை இதெல்லாம் அடிக்கடி வெளிவந்த கருத்து என்னன்னா, விஜயநகர் காலகட்டத்திற்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் தீபாவளி கொண்டாட்டங்கள் வந்தது அப்படின்னு. இன்னைக்கு கூட முகநூலில் எல்லாம் பகிர்ந்துகிட்டு இருப்பாங்க. போன ஆண்டு வரைக்கும் திராவிட இயக்கம் வந்துட்டு இந்த தீபாவளியை கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. நேற்று வந்து உதயநிதி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், தெரிவிச்சிருக்காரு தீபாவளி தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள்ன்ட்டு. ஏன்னா இப்போ மற்றவங்கெல்லாம் கொண்டாடுறப்போ அது மூட நம்பிக்கையாக இருக்கும், திராவிட இயக்கத்தினர் கொண்டாடுறப்போ பகுத்தறிவாக மாறிடும் இல்லைங்களா? அதனால இனிமேல் பகுத்தறிவு தீபாவளின்னு அதுக்கு பேர் மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஞானஸ்தானம் பண்ணிட்டாங்க.
இல்ல, ஆனா ஒரு முறை ஐயா ஆ ராசா அவர்கள் ஒரு இடத்துல சொன்னாங்க, ஏன் நாங்க வாழ்த்து சொல்றது கிடையாதுன்றதுக்கே ஒரு காரணத்தை சொன்னாங்க ஐயா.
பாவம் இப்போ அந்த காரணத்தெல்லாம் கொன்று புதைச்சி மெரினால சமாதி கட்டிட்டாங்க போல இருக்கு. இப்போ திருப்பி ஒரு வாழ்த்து சொல்றாரு. இப்போ அதுக்கு முன்னாடி வந்துட்டு விஜயதசமிக்கு வந்துட்டு அரசு பள்ளிகள்லாம் மாணவர் சேர்க்கைன்னு ஒரு அறிவிப்பு போட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்து இது பண்ணுவாங்க.
தனியார் பள்ளி தான் எப்பயும் பண்ணுவாங்க. ஆனா முதல் முறை அரச பள்ளியில
இவங்க விமர்சிப்பாங்க, இவங்க அதை விமர்சிப்பாங்க. தனியார் பள்ளிகளில் இப்படி நடந்து விட்டதான விடுதலையிலெல்லாம் வரும், அரசு பள்ளியிலே நடக்குது.
விஜயதசமி அப்ப மாணவர் சேர்க்கை.
அப்படியே போறாங்க, விஜயதசமியை ஒட்டி மாணவர் சேர்க்கை நடைபெறும் அப்படின்னு பலகை வச்சு பண்றாங்க. பாவம் விடுதலை பத்திரிகையை மூடிட்டாங்களா, இல்லை ஆசிரியருக்கு எதுவும் உடம்பு சரியில்லை சாப்பிட்டு சிரிக்காம இருக்காரா தெரியல.
ஏதாவது ஒரு நாள் வந்து அதுக்கு மறுப்பு வரலாம், அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருப்போம், சரிங்களா? அதனால இப்போ அதை தொடர்ச்சியாக இப்போ திராவிட இயக்கமும் தீபாவளிக்கு வந்துட்டு வாழ்த்து சொல்றாங்க. வரலாற்று ரீதியாக பார்க்குறப்போ நம்முடைய கொண்டாட்டங்கள் எப்படி இருக்குன்னு ஒரு முறை இருக்குது. ஒரு விஷயத்தை கொண்டாட போகிறாங்க, எப்படி போவாங்கன்னு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த தீப ஒளி திருநாள் அப்படின்றதனுடைய அடிப்படை பார்த்தீங்கன்னா தீப ஆவலி, ஆவலினா வரிசைன்னு அர்த்தம். தீபங்களை வரிசையாக அடுக்குதல் அப்படின்றது. நம்ம வீட்டில் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா தான் அன்னைக்கு வந்து விளக்கேற்றுவோம், ஞாபகம் இருக்குல்ல? தலைமாட்டில் விளக்கேற்றுறதுன்னு இருக்கும். இன்னொன்று, துக்கத்துக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி தலைமுழுக்கும்
இந்த ரெண்டுமே நம்மள்ட்ட தமிழர்கள்ட்ட இருக்கிற ஒரு வழக்கம்.
இருக்கிற வழக்கம். ஆனால் எதுக்கான வழக்கம்
ஒரு மரணத்துல, ஒரு துக்கத்துல, ஒரு துர்நிகழ்வுல பண்ணுவோம் இதை.
பண்ணுவோம்? தீபாவளி திருநாள் அப்படின்ற ஒரு நல்ல நாளில் நம்ம என்ன பண்ண சொல்றாங்கன்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி தலைமுழுகிட்டு விளக்கு வைக்க சொல்றாங்க. இப்போ என்னன்னா, இந்தியா அப்படின்னு இன்னைக்கு ஒரு நாடாக சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி முன்னாடி வந்துட்டு பல்வேறு நாடுகளை உள்ளடக்கிய பகுதி. அசோகர் வந்து தமிழ்நாட்டை இந்தியான்னு சொல்லலை, அண்டை நாடுன்னு சொல்றாரு.
ஓ,
சேர சோழ பாண்டியர் அப்புறம் வந்துட்டு சத்தியபுத்திரர் இவங்கெல்லாம் இருந்த அண்டை நாடாக, அண்டை நாடுன்னு தான் ஒரு அசோகர் குறிப்பிடுறார். அசோகர் காலத்துல அது அண்டை நாடு. வடக்குல அவங்க வந்துட்டு வெற்றி திருநாளாக கொண்டாடுறாங்கன்னா எனக்கும் அந்த வெற்றி திருநாளாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு வந்துட்டு நம்ம எல்லாமே வந்து வாமனர் அப்படின்றவரை ஒரு அவதாரம்னு சொல்றோம், பெருமாளோட அவதாரம்ன்றோம்.
ஆமா,
வாமனர் அவதார தினத்தை வந்துட்டு எல்லாருமே பெருசா கொண்டாடுவாங்க. கேரளாவில் வாமனர் வந்துட்டு அந்த அரசரை கொன்ன நாள் இருக்குல்ல, மகாபலியை கொன்ன நாள் இருக்கும்ல, அதை கொண்டாடுறாங்களா துக்கமா அனுசரிக்கிறாங்களா?
இல்ல துக்கமா தான் அனுசரிக்கிறாங்க.
துக்கமா அனுசரிக்கிறாங்க. ஏன்னா மகாபலின்றவங்க கேரள அரசர்.
எஸ்,
மகாபலியினுடைய வம்சவழியா வந்தவங்க தான் வந்து வானாதிராயங்கிற பேரெல்லாம் அரசராக இருந்திருக்கிறாங்க. அப்போ புராணத்துல அவர் உனக்கு கடவுளா இருக்கலாம், ஆனா இவர் எனக்கு முன்னோர், எனது முன்னோர் கொல்லப்பட்ட அந்த நாளை நான் துக்க தினமாக அனுசரிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க, கொண்டாடுறது இல்லை. அப்போ அந்த மரபு ரீதியாக பார்க்குறப்போ அது வடக்கர்களுக்கு வேணா கொண்டாட்டமாக இருக்கலாம், அவங்க பின்பற்றக்கூடிய மரபோ அல்லது மதமோ சொன்ன ஒரு கொண்டாட்ட நாளாக அவங்களுக்கு இருக்கலாம். தமிழர் பண்பாட்டில் நான் பார்க்குறப்போ தீபாவளின்றது நமக்கு ஒரு கொண்டாட்ட நாளாக எனக்கு தோணலை. அது வந்துட்டு ஒரு அனுசரிக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான். ஏதோ ஒரு நினைவு அன்னைக்கு நமக்கு இருந்திருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருந்திருக்கலாம். நாம தீபாவளியை கொண்டாடின மாதிரி எனக்கு தெரியல. அப்போ இதுக்கான ஒரு வரலாற்று பின்னணி ஆய்வு செஞ்சு அது தமிழர்களுக்கு என்ன மாதிரியான நாள்னு பார்த்துட்டு நம்ம அதை முடிவெடுக்கலாமே தவிர, வடக்கில் இருக்கிறவன் வந்துட்டு உன்னை கொன்னுட்டேன் அப்படின்னு கொண்டாடுறான்னா ஏ என்ன கொன்னுட்டான்னு நானும் போய் கொண்டாடுறது முட்டாள்தனம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் தீபாவளி பொதுவாக வந்து தவிர்த்துறது. இப்போ குழந்தைங்கள்லாம் வெடி வெடிப்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் வந்துட்டு இது வரைக்கும் தீபாவளிக்கு பெருசாக புது துணி எடுக்கிறது அந்த வழக்கெல்லாம் எங்களுக்கு கிடையாது. அப்போது என்னுடைய முன்னோர்களும் அதை வந்துட்டு கொண்டாடினதெல்லாம் எனக்கு தெரியல. நாங்கள் வந்துட்டு தமிழர் திருநாள் கொண்டாடுவோம், அதுதான் நம்ம பொங்கல் கொண்டாடுவோம்.
பொங்கல் திருநாள்
அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர் திருநாளும் திடலில் கொஞ்சம் பேர் திராவிடர் திருநாளும் கொண்டாடிட்டு இருப்பாங்க. அதனால அது எப்படின்னு எனக்கு தெரியல. எங்களுக்கு அது எங்கள் திருநாள், அதனால நாங்கள் அதை கொண்டாடுற வழக்கத்தை வச்சுருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த நவராத்திரின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதில் வந்துட்டு அந்த ஆயுத பூஜை விஜயதசமின்றது வந்துட்டு ரொம்ப பழமையான ஒரு நாட்கள். அதாவது ஒரு கிமு 3000க்கு முன்னாடியிலேருந்து தொடரக்கூடிய ஒரு பழக்கமாக அதை நம்ம பார்க்க முடியுது.
எப்படி சொல்றேன்.
ஏன்னா வந்துட்டு மகாபாரதத்துல குருட்சேத்திர யுத்தத்துக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க ஆயுத பூஜை பண்ணிட்டு போயிருக்காங்க. அதுல கதை இருக்கு. நம்ம சிலப்பதிகாரத்துல வந்துட்டு கொற்றவைக்காக இவங்க வந்து ஆயுத பூஜை பண்ணாங்க அப்படின்ற ஒரு குறிப்பு இருக்கு.
ஓகே.
வாளுடை விழவு அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்திலேருந்து ஒரு விழாவை குறிப்பிடுறாங்க. வாளுடை விழவுன்னா ஒரு அரசன் வந்துட்டு போய் ஜெயிச்சுட்டு வர்றப்போ அவனுடைய வாள் நட்டு வச்சு அதுக்கு வந்துட்டு விழா எடுக்கிறது.
பூஜை பண்றது.
இப்போ ஊர்களில் பார்க்குறப்போ நம்ம வந்துட்டு சில குலதெய்வ கோயில்களில் கல் மட்டும் இல்லை, வேலு ஈட்டி எல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா.
அதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து இந்த வாளுடை விழவு அப்படின்றது தான். இதனுடைய தொடக்கமாக என்னன்னா, இப்போ வந்து சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் ஒரே தெய்வம் தான் கொற்றவை. கொல் தவ்வை அப்படின்னு பிரிக்கலாம். இந்த கொற்றவை தான் அவங்க கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த கொற்றவை என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய போர் பண்ணி எல்லாரையும் ஜெயிச்சாங்க அப்படின்றாங்க. அந்த பெரிய போர் வந்துட்டு ஒரு 9 நாள் நடந்திருக்கு. 9வது நாள் தான் இவங்க வந்துட்டு இவங்க முக்கியமான ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு போறாங்க. ஜெயிச்சு 10வது நாள் ஜெயிச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த 10வது நாள் வந்து விஜயதசமி.
ஓகே.
9வது நாள் நவமி வந்துட்டு ஆயுத பூஜையா இருக்கும்.
ஓகே.
அப்போ ஒரு 5000 ஆண்டுக்கு முன்பாக கொற்றவைங்கிற ஒரு பெண் அரசி, பெண் ஒளி சமுதாயமாக இருந்தப்போ ஒரு பெரிய போர்ல வெற்றி அடைகிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் வந்துட்டு, ஏன்னா இதை நான் ஏன் சொல்றேன்னா, அந்த கொற்றவையினுடைய அந்த அந்த வெற்றி குறித்த அந்த ஆதாரங்கள் நமக்கு நிறைய இடத்துல கிடைக்குது. மொகஞ்சதாரில் காளிபங்கல்ல கிடைச்ச ஒரு முத்திரையில இந்த கொற்றவையினுடைய போரை குறிக்கக்கூடிய ஒரு முத்திரை நமக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டில் வந்துட்டு கொற்றவைக்கு பானை ஓடு கிடைச்சிருக்குது.
ஆக்சுவலி கொற்றவைங்கிறது பாலைநிலத்தினுடைய தெய்வம் தானே? பாலைநிலத்தின் தெய்வம்னு சொல்லுவோம்.
பின்னாடி வந்துட்டு பாலை நிலத்தினுடைய தெய்வமா வந்தது. ஆனால் அதுக்கு முன்பாக ஒரு காலகட்டம், அதாவது நம்ம உலக வரலாறை பிரிக்கிறப்போ கற்காலம் வரைக்கும் கூட பெண் ஒளி சமுதாயம் தான் இங்கே இருந்துச்சு.
தோப்பா ஒரு இடத்துல கொற்றவை மகன் தான் முருகன்ற மாதிரி.
ஆமாம், பெண் தெய்வங்கள் மட்டும்தான் இருந்தது. அதுக்கு பின்னாடி தான் ஆண் தெய்வங்கள் வருது. அப்போ ஆண் தெய்வங்களை திடீர்னு கொண்டு வர முடியாம என்ன பண்றாங்கன்னா, இந்த பெண் தெய்வத்தினுடைய கணவர் இந்த ஆண் தெய்வம், இந்த பெண் தெய்வத்தினுடைய பையன் இந்த ஆண் தெய்வம் தான் கொண்டு வராங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஈப்தில், கிரேக்கில், எல்லா நாடுகளிலும் இதான் நடந்துச்சு.
ஓகே.
உலகம் முழுக்க. என்னுடைய வரலாற்றில் சில திருத்தங்கள் நூலில் முதலாவது கட்டுரையை இதை பற்றி தான் நான் கொடுத்துருப்பேன். அப்படி மாறி வர்றப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு முதன் முதலாக இருந்த தெய்வங்கிறது கொற்றவை தான். அதனால தான் கொற்றவை நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருந்திருக்கிறாங்க. இப்போ தஞ்சாவூரை வந்து சோழர்கள் கைப்பற்றணும்னா பண்ண மொதல் வேலை கொற்றவை கோயில் கட்டினது தான்.
ம்
தெய்வ கோயில் கட்டிட்டு தான் அடுத்ததெல்லாம் பண்ணாங்க இல்லைங்களா? அப்போ அந்த கொற்றவை அப்படி என்னதான் பண்ணாங்கன்னா, அவங்க தான் போருக்கான தெய்வம். கொற்றவை கும்பிட்டுட்டு போனால் தான் நீ ஜெயிப்ப, சிலப்பதிகாரம் சொல்லுது இல்லைங்களா? அப்போ அந்த கொற்றவையினுடைய ஒரு நினைவாக வந்த ஒரு நிகழ்ச்சி தான் வந்துட்டு இந்த நவராத்திரி, அந்த அப்புறம் அந்த ஆயுத பூஜை, அது எல்லாமே. பின்னாடி என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெண் போருக்கு போனான்னு இருக்கு, என்ன பண்றது, அவங்க போருக்கு போனாங்கிறத மாத்திவிட்டு 9 நாள் அவங்க வந்துட்டு தவம் இருந்தாங்க.
ம் ம்.
பேரே கொல் தவ்வை. கொற்றவையோட சிலை பார்த்துறீங்களா, முழுக்க 2 பக்கம் உடைய ஆயுதங்கள் அப்படியே சூழ்ந்து இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அவங்க வேற யாராவது போருக்கு போவாங்கன்னு தவம் பண்ணாங்களாம்.
அவங்களே போருக்கு போயிருப்பாங்க.
அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, கொற்றவையை தூக்கிட்டு பார்வதி தவம் பண்ணாங்க.
அந்த தவம் பண்ணது பார்வதி, வெட்டினது வந்துட்டு காளி. இன்னும் நிறைய கதைகள்லாம் மாற்றி வச்சாங்க. ஆனால் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு 5000 ஆண்டுகள் பழமையான வழக்கம் அது. அந்த வழக்கம் இன்னைக்கு தொடர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ இவ்வளவு பழமையான வழக்கம்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறப்போ தீபாவளின்ற வழக்கமும் தொடர்ச்சியாக இருந்திருக்கணும்ல.
இல்லை வேற சிலப்பதிகாரத்தில் நீங்கள் ஃபுல்லாக நிறைய முறை படிச்சிருப்பீங்க, மற்ற இலக்கியங்கள்லையோ இது போன்ற விழாக்களுக்கான அறிகுறிகள் எங்கேயும் தென்படலையா?
தீபாவளி திருநாள் அப்படின்னு இன்னைக்கு சொல்லப்படக்கூடிய விழாவை விஜயநகர் காலகட்டத்துக்கு முன்னாடி நம்ம கொண்டாடினதுக்கு கிடைக்கல. ஆனால் அதே ஏறத்தாழ அதே நாளில் ஒரு அரசர் ஜெயிச்சுட்டு வந்தார், அதுக்கான விழா நடந்தது. இந்த மாதிரியான விளக்கங்கள் நமக்கு வந்துட்டு சோழர் காலத்திலே காணப்படுது. ஆனால் இன்னைக்கு வந்து தீபாவளி திருநாள ஒரு பெரிய ஒரு விழாவாக கொண்டாடுறாங்கல்ல, வெடியெல்லாம் வெடிச்சு ஒரு மகிழ்ச்சி திருநாளாக கொண்டாடுறாங்கல்ல. இப்போ மொஹரம்னு வந்து இஸ்லாமியர்கள் ஒன்று வந்து ஒரு நிகழ்வு இருக்கும். ஆனால் மொஹரத்தை கொண்டாடினாங்கன்னு சொல்லக்கூடாது, அனுசரித்தார்கள்னு சொல்லுவாங்க. எதை கொண்டாடணும் அதை அனுசரித்தோம் வித்தியாசம்.
மொஹரம் அனுசரிப்பு.
அப்போ அவங்க வடக்கர்கள் அதை கொண்டாடலாம், நம்ம அனுசரிக்கலாம். ஏன்னா அனுசரிக்கிறதுக்கான விஷயங்கள் தான் நம்ம பண்றோம். இதான் அதில் இருக்கிற வேறுபாடு. அப்போ என்னன்னா அடுத்தவங்க பண்றாங்கன்னு நம்மளும் பண்ணணும்னு கிடையாது. இப்போ பாகிஸ்தான் வந்து வெற்றி திருநாள் கொண்டாடுதுன்னா ஏன் நம்மளும் சேர்ந்து கொண்டாடுவோம்? இப்போ அறிவு வேணும்ல. அதான் நாங்களும் கேட்குறோம். ஒரு விஷயத்தை வந்துட்டு முழுக்க ஒதுக்குறது தவறு, ஆனால் என்னன்னு புரிஞ்சிக்காம அதை ஆதரிக்கிறதும் எதிர்க்கிறதும் கூட தவறுகள் தான். அப்போ அந்த தீபாவளி திருநாளை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் வந்துட்டு இது கொண்டாட்டமாக தமிழ்நாட்டுக்கு அறிமுகமானது விஜயநகர் காலத்துல தான் அப்படின்றத உணர்ந்துக்கணும். விஜயநகர வம்சாவளியை சேர்ந்தவங்க அதை கொண்டாடிக்கலாம். நாம கொண்டாடுறதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இருக்கத்தான் நான் கருதலை.
பல விதமான கருத்துக்களை ரொம்ப வெளிப்படையாக யதார்த்தமாக பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.